ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் வந்து பொருள் இலக்கணம் அப்படி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி அகப்பொருள் தனியாகவும் புறப்பொருள் தனியாகவும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து ரெண்டு அகப்பொருளையும் புறப்பொருளையும் சேர்ந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அகப்பொருள். அகப்பொருள் வந்து எத்தனை வகைப்படும்னு சொன்னேன்? ஏழு வகைப்படும். புறப்பொருள் இலக்கணம் வந்து பன்னிரெண்டு திணைகள் அதில் வரும். ஓகேங்களா? இதுதான் அகப்பொருள் புறப்பொருள். இப்போ அகப்பொருளில் வந்து மூன்று முக்கிய பொருள் இருக்குன்னு சொன்னேன். அது என்னென்னா முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இதுதான் அந்த மூன்று முக்கிய பொருள். முதற்பொருளில் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று நிலம், மற்றொன்று பொழுது. நிலம்னா என்ன சொல்லுவோம்? நம்ம ஐந்து வகையான நிலத்தை தான் என்னன்னு சொல்லுவோம், நிலம் அப்படின்னு சொல்லுவோம். என்னென்ன நிலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த திணையை தான் என்னன்னு சொல்லுவோம், ஐந்து வகையான திணை அல்லது நிலம் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பொழுது. பொழுதுல வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று பெரும்பொழுது, மற்றொன்று சிறுபொழுது. பெரும்பொழுது எத்தனை வகையான பொழு பெரும்பொழுது இருக்குன்னா ஆறு வகையான பெரும்பொழுது இருக்குது. சிறுபொழுது அதே மாதிரி ஆறு வகையான சிறுபொழுது இருக்குது. இதுதான் பொழுது அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஆறு பெரும்பொழுதையும் பார்ப்போம், ஆறு சிறுபொழுதையும் பாப் பார்ப்போம். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கோட பொருள் இலக்கணத்தோட வீடியோ. ஸோ வீடியோ வந்து யாரும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அதே மாதிரி வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, thank you.